கூறிய மக்களே வணக்கம். இன்று இந்த சிம்ம ராசி மக நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்க்கலாங்க. சிம்ம ராசினாவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சொத்து அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய மனைவி மட்டும்தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சொத்து. மனைவியை கெட்டியாக பிடிச்சி மனைவியை ஒரு தேவதை மாதிரி ஒரு பொக்கிஷமாக நீங்கள் வச்சுட்டிங்கன்னா உங்களை வீழ்த்துறதுக்கு ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு உங்களை ஒரு உயர்ந்த இடத்துல கொண்டு போய் உங்களை பல கிண்ண சாதனைகள் கூட வேண்டாங்க, உங்களை நல் வழிப்படுத்துறதுக்கு எப்படி ஒரு களிமண்ணை வந்து உருவாக்கி அதை 4 பேர் வணங்குற அளவுக்கு இருப்பாங்களோ அதே மாதிரி தான் உங்களை உங்கள் மனைவி அப்படிங்கிறவங்க வந்து ரொம்ப அற்புதமான ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சு அழகு பார்ப்பாங்க. அதனால இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்க மனைவியை நேசிக்கிறது, மனசுல அவ்வளோ காதல் இருக்கும் மனைவி மேல, ஆனா அதை ஒரு துளி வெளியில காட்டிக்க மாட்டாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திருமணத்திற்கு முன்னால் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய நிறைய ஆண்டவன் இவங்களுக்கு கொடுப்பான். சில நாள் கஷ்டத்தை கொடுத்து பல சொத்துக்களை இழந்தால் கூட ஒரு நல்ல இடத்துல கொண்டாந்து ஆண்டவன் அழகு பார்ப்பா. அப்படி அந்த மாதிரி தான் அந்த அழகு பார்க்குற விஷயம் அப்படிங்கிறது வந்து இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு பெண்களால் மட்டும்தான். அதுவும் மனைவி கட்டுனா மனைவி மட்டும்தான். அது மட்டும் இல்லைங்க, இந்த சிம்ம ராசிக்காரங்க வழிபாடு இவங்களுக்கு வந்து இவங்க சாமியே கும்பிட மாட்டாங்க. ஆனால் சாமி வந்து இவங்க பக்கம்தான் இருக்கும். போடா சாமியே ஏன் பக்கண்டா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஈஸியாக நீங்கள் ஒரு விஷயத்த வந்து தெய்வத்துக்கிட்ட இருந்து நீங்கள் வரமாக வாங்க முடியும். இந்த சிம்மராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா பெண் சாபம் மற்றும் பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமாகவே இந்த நிறைய சிம்மராசி சிம்மலக்கணக்காரங்க பூர்வீகத்தை விட்டு வெளியில வந்து தான் அவங்க இருப்பாங்க. இந்த பூர்வீகத்தை விட்டு சொந்த இடத்தை விட்டு வெளியில தான் அவங்க வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி அடுத்த இடத்துல வந்து இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இருக்கு. இந்த சிம்மராசி சிம்மலக்கணம்னாவே நிறைய பணங்காசை வந்து நிறைய இழந்திருப்பாங்க, பணங்காசு இழந்திருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து இவங்க ஒரு சம்பவத்தினால மனசு பாதிச்சிருப்பாங்க. இவங்க மனசே வந்து பார்த்திங்கன்னா வெளியில உள்ளுக்கு ரணகலமாக இருந்தால் கூட அந்த மனசு ஒரு தெய்வீக மனசாக மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இவங்களுடைய தாயார் என்பது ஒரு தெய்வீக சக்தி படைச்சவங்களாக தான் இருப்பாங்க. இன்னும் வந்து நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அரசாங்க சம்பந்தம், இவங்க சும்மாவே இருந்தாலும் நல்லா செல்வ செழிப்பாக தான் இருப்பாங்க. யாராவது ஒருத்தர் மூலியமா, ஆனால் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வருவாங்க. யாருடைய உதவியும் உங்களுக்கெல்லாம் கிடைக்காதுங்க. இவங்களுடைய அறிவு, இவங்களுடைய குடும்பம், இவங்களுடைய இது தன்னுடைய சுய அறிவு, இதை வச்சு அவங்க கண்டிப்பாக தன்னுடைய குடும்பம், தன்னுடைய மனைவி, தன்னுடைய விஷயங்கள்னு உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக இவங்களை வீழ்த்துறதுக்கு ஆளே கிடையாதுங்க. இந்த சிம்மராசியுடைய ரகசியங்களை நம்ம இன்னும் நிறைய பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.